விஜய் இனிமேல் பின்வாங்க முடியாது. ஒருவேளை பின்வாங்கினால் ஜனநாயகன் அடிபடும். அரசியல் செய்தே ஆக வேண்டிய கட்டாயம். ஆனால் இனிமேலும் பாஜகவை கொள்கை எதிரி என்று சொல்வாரா? பாயாசம் டயலாக் காணாமல் போகுமா? திரைத்துறையில் உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்த விஜய் தற்போது முழுநேர அரசியலில் குதித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி 2026 சட்டமன்ற தேர்தலை இலக்காக வைத்து அவர் எடுத்துள்ள இந்த முடிவானது அவருக்கு ஒரு பின்வாங்க முடியாத கட்டாயத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இந்நிலையில் வரவிருக்கும் அவரது அரசியல் பயணம் எப்படி இருக்கும், குறிப்பாக பாஜகவுடனான அவரது அணுகுமுறையில் என்ன மாற்றம் இருக்கும் என்பது குறித்த கேள்விகள் எழுந்துள்ளன. விஜய் தனது கட்சியை அறிவித்துவிட்டு அதன் கொள்கைகளையும் இலக்குகளையும் மக்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். இப்படி ஒரு சூழலில் கரூர் சம்பவம் அவரை மிகவும் பாதித்துள்ளதாக தெரிகிறது. அவர் தனக்கு தனிப்பட்ட முறையில் ஏற்படும் பிரச்சனைகளை விட தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு வரும் பிரச்சனையால் மனவருத்தம் அடைந்துள்ளதாக தெரிகிறது. எனவே அவர் அரசியலிலிருந்து விலகவும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இனிமேல் அவர் தனது அரசியல் இலக்குகளிலிருந்து சற்றும் பின்வாங்க முடியாது என்று அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஒருவேளை அவர் அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து விலகி சென்றாலோ அல்லது தனது செயல்பாடுகளை தளர்த்தி கொண்டாலோ அவரது இமேஜ் தலைகீழாகி விடும். அது ஜனநாயகன் படத்தின் தோல்விக்கு ஒரு காரணமாக அமையலாம். ஒரு ஜனநாயக அமைப்பை தலைமையேற்று நடத்துவதாக கூறிவிட்டு அவர் பின்வாங்கினால் அது திரையிலும் நிஜத்திலும் அவர் நம்பகத்தன்மையை இழக்கும் நிலைக்கு தள்ளிவிடும். எனவே அவர் தனது அரசியல் பயணத்தை தொடர்ந்து செய்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். அவரது ஒவ்வொரு பேச்சும் செயலும் படத்தின் தலைப்புக்கு ஏற்ப இருக்க வேண்டிய நிர்பந்தம் எழுந்துள்ளது. ஆனால் அதே நேரத்தில் விஜய் இதுவரை பாஜகவின் கொள்கைகளை மறைமுகமாக விமர்சித்தார். பாஜகவை கொள்கை எதிரி என்றும் பாயாசம் என்றும் கிண்டல் செய்தார். ஆனால் தற்போது அரசியல் களச்சூழல் வெகுவாக மாறியுள்ளது. தனக்கும் தனது கட்சிக்கு ஏற்பட்ட கரூர் சிக்கலுக்கு பாஜக கை கொடுத்தால் நன்றாக இருக்கும் என அவர் எண்ணத் தொடங்கியதாக கூறப்படுகிறது. தேசிய அளவில் வலிமையான கட்சியாகவும் தமிழகத்தில் வேகமாக வளர்ந்து வரும் கட்சியாகவும் பாஜக உள்ளது. தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியல் சக்தியாக உருவெடுக்க முயற்சிக்கும் விஜய்க்கு அண்ணாமலை போன்ற வீரமிக்க விவேகம் மிக்க கூட்டணி கண்டிப்பாக தேவைப்படலாம். இந்த நிலையில் அவர் மீண்டும் பாஜகவை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கொள்கை எதிரி என்று வெளிப்படையாக அறிவிப்பாரா என்பது பெரிய கேள்வியே. மொத்தத்தில் ஒரு நடிகர் என்ற பிம்பத்தை தாண்டி தற்போது முழு அரசியல் தலைவர் என்ற புதிய பிம்பத்தை ஏற்றிருக்கும் விஜய் இனிமேல் கவனமான மற்றும் கணக்கிடப்பட்ட அரசியல் நகர்வுகளையே முன்னெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். ஜனநாயகன் திரைப்படம் முதல் பாஜகவுடனான அவரது உறவு வரை அனைத்தும் அவரது எதிர்கால அரசியல் வெற்றிக்கு மிக முக்கியமான அம்சங்களாக இருக்கும்.